அனைவருக்கும் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து உதயசங்கர். இந்த வாரம் கு. அழகிரிசாமியின் கதைகளை நாம் பார்க்க போகிறோம். கு. அழகிரிசாமி 1923ஆம் ஆண்டு கோவில்பட்டிக்கு அருகில் உள்ள இடைசேவல் என்ற கிராமத்தில் பிறந்தவர். கி. ராஜநாராயணனுடைய பக்கத்து வீட்டுக்காரர். இரண்டு பேரும் மிக நெருங்கிய ஆத்மார்த்தமான நண்பர்கள். இரண்டு பேருமே இலக்கியத்தில் மிகப்பெரிய சாதனைகளை செய்தவர்கள். இரண்டு பேருமே சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள். அழகிரிசாமி புதுமைப்பித்தனுடைய வாரிசு என்று சொல்லலாம். புதுமைப்பித்தன், அழகிரிசாமி, தொமுசி ரகுநாதன் இவர்கள் மூவரும் தமிழ் சிறுகதைகளின் போக்கை தீர்மானித்தவர்களாக அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கிறார்கள். தமிழ் சிறுகதைகளின் சிற்பிகளில் மிக முக்கியமானவர் கு. அழகிரிசாமி என்று சொல்லலாம். அவருடைய தெய்வம் பிறந்தது என்ற கதையை இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ராமசாமி ஐயருக்கு கல்யாணம் முடிஞ்சு 13 வருஷம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம்தான் ஒரு குழந்தை பிறக்குது. அவன் பேர் ஜெகநாதன். அவன் பிறக்கணுங்கிறதுக்காக அவர் வேண்டாத தெய்வம் இல்லை, யாத்திரை போகாத புண்ணிய தலங்கள் இல்லை. 13 வருஷமும் கிட்டத்தட்ட தவம் இருந்த மாதிரி அவர் இருந்ததுனால அவர் மனசே ஒரு கோவில் மாதிரி ஆயிடுச்சு. அப்படி அவர் 13 வருஷம் கழித்து பிறந்த அந்த ஜெகநாதன் அவருடைய ஒரே பையன். அந்த தெய்வம் கொடுத்த வரப்பிரசாதம்னு அவர் நினைக்கிறாரு. அவனை அந்த பையனை கண்ணும் கருத்துமா பேணி வளர்க்குறாரு. அவனுடைய மனசுல எந்த பொறாமையோ துவேஷமோ பகையோ எந்த துர்க்குணங்களும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி அவனுக்கு தினமும் உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். தர்ம உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நம்ம எந்த பாவமும் செய்யாத நம்மையே இவ்வளவு சோதிச்சிருக்கும் போது யாருக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த ஜென்மத்திலேயே குழந்தைகள் வளரும் போதே அவர்கள் சிறந்த குழந்தைகளாக இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அவர் நினச்சிக்கிட்டு இந்த குழந்தைய வளர்க்கும் பொழுது தினசரி சொல்கிறார், பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியாரை கடவுளாக நினைக்கணும், கூட படிக்கிற பையங்கக்கிட்ட அன்பாக இருக்கணும், அவங்க தப்பு பண்ணாலும் பொறுத்துக்கிடணும், வீட்டுக்கு வர்ற பிச்சைக்காரங்களை விரட்டக்கூடாது, அம்மாவை கூப்பிட்டு சாதம் போட்டு அனுப்ப சொல்லணும், அனுப்பணும், கீரை கொண்டு வர்ற கிழவி, பால் விற்கிறவ, தெருவை பெருக்கிற முனிசிபாலிட்டி சேவகன் எல்லாம் அவங்களையும் நீ நான் சொல்லக்கூடாது. இப்படியெல்லாம் வந்து ராமசாமி ஐயர் அப்படி இப்போ சொல்கிற உபதேசங்களுக்கு கணக்கே கிடையாது. இதெல்லாம் வந்து அவருடைய மனைவிக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வீட்டுக்கு மாதம் ஒரு தடவை வரக்கூடிய வேலாயுதம் கிழவர், அவர் தான் வந்து ஐயருக்கும் ராமசாமி ஐயருக்கும் ஜெகநாதனுக்கும் முடி வெட்டி விடுவார். அவரை ஜெகநாதன் வரவேற்பதே பெரிய பெரிய வெற்றி மாலை சூடுவதைப் போல இருக்கும். ஐயா வாருங்கள், அப்பா வந்து விடுவார், திண்ணையில் உட்காருங்கள் அப்படின்னு ரொம்ப மரியாதையாக அவன் வந்து அவரை வரவேற்பான். அதை முதல்ல கேட்ட வேலாயுதத்துக்கு சிரிப்பு வந்துச்சு. ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு சிரிப்பு வரல, கும்பிடத்தான் கை வந்துச்சு. குழந்தையாது, குழந்தை அப்படி பேசுமா அப்படின்னு ராமசாமி ஐயர்கிட்ட அவர் ஒரு நாள் சொல்கிறாரு, குழந்தையாக வந்து தெய்வம் பேசுது அப்படின்னு சொல்கிறாரு. வேலாயுதம், தெய்வம் நான் சொல்கிறேன், என் வயிற்றுல தெய்வம் எங்கே பிறக்கும்? நான் என்ன புண்ணியத்தை செஞ்சுருக்கேன்? தெய்வம் பிறக்க வேண்டாம், மனுஷன் பிறந்திருக்கான்னு உலகம் சொல்லணும். வேலாயுதம், இந்த ஜென்மத்துக்கு அந்த ஒரு வார்த்தை போதும் அப்படின்னு ராமசாமி ஐயர் சொல்கிறாரு. அவருடைய பேச்சில் 13 வருஷமாக அவர் குழந்தை இல்லாமல் தவிச்ச தவிப்பும், அவருடைய தகப்பனார் காலத்தில் ரொம்ப செல்வாக்காக இருந்த குடும்பம் அவருடைய காலத்தில் நொடிச்சு போய் வயிற்று பழப்புக்காக கைகட்டி சேவகம் செய்வதற்கு ஊரை விட்டு கிளம்பிய சோக கதையும் அடிநாதமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதற்கு மேலே வேலாயுதத்தாலும் பேச முடியலை, ராமசாமி ஐயராலும் பேச முடியலை. அதுக்குள்ளே பையன் வந்துடுறான் ஜெகநாதன். உடனே ஜெகநாதனுக்கு முடி வெட்டி விட்டுட்டு வேலாயுதம் வீட்டுக்கு போயிடுறாரு. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னைக்கோ நடந்த ஒரு நிகழ்ச்சி. இப்போ கோயில்பட்டிக்கு ராமசாமி ஐயர் மாற்றலாகி வந்திருக்காரு. அவர் வந்து 4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் குடியிருந்த வீட்டுக்கு எதிர் வரிசையில் ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ இருக்குது. அந்த வழியாக அவர் ஆஃபீஸுக்கு போகும்போதும் வரும்போதும் ஒரு தடவையாச்சும் அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோ பார்த்துட்டு நினைக்கிறாரு, ஒரு தடவையாச்சும் நம்ம குடும்ப படத்தை எடுத்து கண்ணாடி போட்டு வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை அவருக்கு இருக்குது. பெரிய படமாக எடுக்கணும், 10-15 ரூபாயாவது ஆகும். ஆனால் அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு மாதம் போகட்டும், கையில் கொஞ்சம் காசு சேர்த்துக்கிடுவோம் அப்படின்னு அவர் ஒரு 4 மாதத்தை கடத்திட்டார். இப்படி நினச்சேன். புது ஊருக்கு வந்ததுனால புதுசு புதுசாக செலவுகளும் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவர் சம்பளத்தில் ஒரு ரூபா கூட மிஞ்சுறதுக்கு வழி இல்லை. அப்படியும் ஜெகநாதனுக்கு இன்னும் ஒரு 4 மாதத்தில் 10 வயசு முடியுது. அப்போது பிறந்த நாள் கொண்டாட வேணும். அந்த பிறந்த நாளைக்கு நாம் வந்து ஃபோட்டோ எடுத்துருவோம், அதுக்குள்ளே இந்த 15 ரூபாயை சேமிச்சிடலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை.
கோயில்பட்டிக்கு வந்த ஒரு 5வது மாதத்தில் ஒரு மாத பத்திரிகையில் காந்திஜியோட படம் பளபளன்னு காகிதத்தில் காந்திஜி படம் ஒன்று அச்சாகி வெளிவந்திருக்கு. ரொம்ப சுத்தமான ஒரு ஃபோட்டோ. அதை பார்த்த உடனே இதை கண்ணாடி சட்டம் போட்டு மாட்டி வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ராமசாமி ஐயர் நினச்சி பார்க்குறாரு. உடனே அதை வந்து கத்திரிச்சு அதை பத்திரப்படுத்தி வைக்கிறாரு. உடனே கொண்டு போகல, பத்திரப்படுத்துறதில்ல, உடனே கொண்டு போய் அவர் அதை கண்ணாடி சட்டம் போட்டு படமாக்கி கொண்டு வந்து திருப்பதி வெங்கடாசலபதி, பாலமுருகன், லட்சுமி, சரஸ்வதி அப்படி வரிசையாக படங்கள் வச்சிருக்கிறதோட சேர்ந்து காந்தி படத்தையும் மாட்டி வைக்கிறாரு. அன்னைக்கு ராத்திரி 7 மணி இருக்கும். வாசல் திண்ணையில் உட்காந்து ராமசாமி ஐயர் காத்தாட உட்காந்துருக்காரு. ஜெகநாதன் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறான் உள்ள. படித்து முடிச்சுட்டு அப்பாவோட வந்து உட்காந்துருக்கிறான். அவர் பாடம் சம்பந்தமாக சில கேள்வி கேட்குறாரு, அவனும் பதில் சொல்கிறான். காந்திஜியை பற்றிய பாடமும் அவன் புத்தகத்தில் இருக்குது. அது சம்பந்தமாகவும் அவர் 2 கேள்வி கேட்குறாரு. காந்திஜி வாழ்க்கை வரலாற அவருக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து விளக்கி சொல்கிறார். அப்போ ஜெகநாதன் ரொம்ப கவனமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறான். ஒரு 10-15 நிமிஷத்தில் அந்த வரலாறை முடிச்சுக்கிட்டு, மகாத்மா இவ்வளவு நல்லவர், நம் தேசத்திற்கு இத்தனை நன்மைகள் செய்திருக்கிறாரு, அதனால தான் அவர் படத்தை பத்திரிகையில் போட்டிருக்காங்க. நாமும் 1 ரூபா செலவு பண்ணி கண்ணாடி போட்டு சுவரில் மாட்டி இருக்கிறோம். நம்ம வீட்டு தாத்தாவை கூட நாம் படம் எடுத்து கண்ணாடி போடலை. அவ்வளவு நல்லவராகவும் நன்மை செய்தவராகவும் இருப்பதால தான் நம்ம தாத்தாவை விட அவர்கிட்ட நமக்கு எவ்வளவோ மரியாதை அப்படின்னு ராமசாமி ஐயர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஜெகநாதன் கேட்குறான், அப்படின்னா சாமி படங்களை ஏன் மாட்டியிருக்கோம் அப்படின்னு கேட்குறான். சுவாமி தானே நம்மளை காப்பாத்துறாரு, சாமி இல்லாட்டி நமக்கு மழை ஏது, காற்று ஏது, சுவாமியோட கிருபையால் தான் நாம் சௌக்கியமாக இருக்கோம் அப்படின்னு ராமசாமி ஐயர் சொல்கிறாரு. சுவாமியா நமக்கு ரூபா கொடுக்குறாரு அப்படின்னு ஜெகநாதன் கேட்குறான். ரூபா நாம் சம்பாதிச்சுக்கிடலாம் ஜக்கு, மழையையும் காற்றையும் நம்மளால் சம்பாதிக்க முடியுமா? மழை இல்லாட்டி செடி முளைக்காது, நெல் பயிர் வளராது, காய்கறி கிடைக்காது. நாம் சாப்பிட்றதே மழையினால தான். மழையை கடவுள் தான் பெய்யும்படி செய்கிறாரு. ஜெகநாதனுக்கு இதை கேட்ட உடனே திருப்தி ஆகிறது. மேற்கொண்டு எந்த கேள்வியும் கேட்கல. அப்போ சுவாமி படத்தை மாட்டினது நியாயம்தான் அப்படின்னு அவன் நினச்சிக்கிறான்.
நீ கூட கடவுள் கொடுத்த வரம் தான் அப்படின்னு பையனை பார்த்து ராமசாமி ஐயர் சொல்ல நினைக்கிறாரு. ஆனால் சொல்லலை. கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் எந்திரிச்சு சாப்பிட போயிடுறாங்க. நாட்கள் கடந்து போகுது. அவர் நினச்சிக்கிட்டு இருந்த எதிர்பார்த்த நாளும் வந்துருச்சு. அவர் நினச்ச மாதிரியே கையில் ஒரு 15 ரூபாய் சேர்த்துட்டாரு. அன்னைக்கு ஜெகநாதனுக்கு 10 வயசு பூர்த்தியாகி 11வது ஆண்டு பிறக்குது. வீட்டில் விசேஷமான பூஜை, நைவேத்தியங்கள், பக்கத்து வீட்டு குழந்தைகளுக்கும் ஜெகநாதன் கையாலேயே எல்லாம் பலகாரங்கள்லாம் கொடுக்குறாங்க. கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் சாமி தரிசனத்தெல்லாம் செய்கிறாரு. வீடு திரும்பின பிறகு மனைவியை அழைச்சிக்கிட்டு ஃபோட்டோ ஸ்டுடியோவுக்கு போய் ஃபோட்டோ எடுக்க போகிறாரு. ராமசாமி ஐயருக்கு கால் தரையில் நிற்கலை, காற்றில் மிதக்கிற மாதிரி ஒரு ஆனந்த களிப்பு. மகனை வச்சு படம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதே அவருக்கு வந்து ஒரு பெரிய பெருமையாக இருக்குது. முத முதல்ல படம் எடுக்கிறாரு. எப்படி உட்கார்றது, எப்படி சிரிக்கிறது, எப்படி கண்ணை முழிச்சு பார்க்கறது அப்படின்னு 3 பேருக்குமே தெரியலை. ஸ்டுடியோக்காரன் அவங்கள சொக்கட்டாங்காய்களை நகர்த்தி வைக்கிற மாதிரி இப்படி நில்லுங்க, அப்படி திரும்புங்க, இப்படி உட்காருங்க, இப்படி மோத்தக்கா பாருங்க, நிமிருங்க, குனிங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து அவங்கள படுத்தி எடுக்கிறான். அவருடைய ஐயர் ராமசாமி ஐயரோட மூக்கில் விபூதி கொட்டி கிடந்ததை துடைக்க சொல்கிறான். படம் எடுக்கும்போது கண்ணை மூடக்கூடாதுன்னு எச்சரிக்கை பண்ணுறான். அதுக்காக கண்ணை முழிச்சு பார்க்கக்கூடாதுங்கிறான். இப்படியே வந்து ஒவ்வொரு நாள் சொல்லி சொல்லி அது ஒரு பெரிய தமாஷாவே இருந்தது. இவ்வளவுக்கு நடுவில் ஒரு விஷயத்த ராமசாமி ஐயர் பையன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. படம் எடுக்கும்போது தன்னோட தோளில் அவனோட கையை வந்து வச்சிருக்கணும், அதை எடுத்துடக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு வழியாக படம் எடுத்து முடிஞ்சது. படம் நல்லா இருக்கும் அப்படின்னு, சூப்பராக இருக்கும் படம் அப்படின்னு ஸ்டுடியோக்காரர் சொல்கிறான். மூணாவது நாளே ஸ்டுடியோவுக்கு போய் ப்ரூஃப் வாங்கி பார்க்குறாரு. 2 ப்ரூஃபுகளையும் பார்த்துட்டு கடைசியில் ஒரு ப்ரூஃபை தேர்ந்தெடுத்து இது நல்லா இருக்கு அப்படின்னு ஸ்டுடியோக்காரன்னு சொல்கிறான். தபால் கார்டு அளவில் 3 காப்பியும் 3 பிரதிகளும் ஒரு பெரிய படமும் வேணும் அப்படின்னு ஐயர் சொல்லிட்டு வராரு. ஒரு வாரத்துக்குள்ளாவே படங்கள்லாம் தயாராகிருச்சு. பெரிய படத்தை அன்னைக்கு சாயந்தரம் வந்து கண்ணாடி சட்டம் போட்டு நான் கொண்டு வாங்கிட்டு வராரு. ஆணிகளையும் கொண்டு வராரு. படங்களை வந்து அப்படியே வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க ராமசாமி ஐயருடைய துணைவியார். திரும்ப திரும்ப பார்க்குறாங்க, பக்கத்தில் வச்சு பார்க்குறாங்க, தூரத்தில் வச்சு பார்க்குறாங்க. அப்படியே அந்த படத்தை பார்த்துட்டு ஜெகநாதன் சின்ன கார்டு சைஸில் இருக்கிற படத்தை ஜெகநாதன் பார்த்துக்கிட்டே இருக்கான். மணிக்கணக்கில் கீழே வைக்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கான். ராமசாமி ஐயர் ஒரு நாற்காலியை போட்டு அதை மேலே ஏறி நின்று படம் மாட்டுறதுக்காக சுவத்தில் ஆணி அடிக்கிறாரு. அவருடைய துணைவியார் அந்த படத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துக்கிட்டே நிற்கிறான் பையன் ஜெகநாதன். படத்தை சுவரில் மாட்டியாச்சு. அந்த வீடே ஒரு புது அழகு பெற்ற மாதிரி ஐயருக்கு தோணுது.
தன்னுடைய சந்தோஷத்தை மகன்கிட்ட பகிர்ந்துக்கிறாரு. ஜக்கு, படம் ஜோரா இருக்கா என்று கேட்குறாரு. ஜெகநாதன் பதில் சொல்லாமல் படத்தையே பார்த்துக்கிட்டு நிற்கிறான். ஐயர் தன்னோட கேள்வியை ரெண்டாவது தடவையும் கேட்குறாரு. பதில் இல்லை. அவனுடைய கண்களும் கவனமும் சுவரில் தொங்குற படத்திலேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அவன். அவர் நாற்காலியை விட்டு கீழே இறங்கி அவன் பக்கத்தில் வராரு. அவனோட தோலை பிடிச்சிக்கிட்டு, ஜக்கு என்ன பார்க்குற அப்படின்னு கேட்குறாரு. அவனோட வாயில இருந்து என்ன பதில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. அது ஒரு தெய்வ வாக்கு போல எதிர்பார்க்குறாரு. அவருடைய துணை மனைவி வந்து ரெண்டு பேரையும் வேடிக்கை பார்க்குறாங்க சிரிச்ச முகத்தோட. ஜெகநாதன் லேசாக திரும்புகிறார். திரும்பி காந்தியோட படத்தையும் சுவாமி படத்தையும் திரும்பி பார்க்குறான். அப்புறம் தன்னோட குடும்ப ஃபோட்டோவை ஒரு தடவை பார்க்குறான். பார்த்துட்டு ராமசாமி ஐயரை பார்த்து திரும்புகிறான். ராமசாமி ஐயர், ஜக்கு அப்பா என்னடா கண்ணு, நம்ம வீட்டில் நம்ம படம் எதுக்குப்பா? ஐயருக்கு திகைச்சிட்டாரு. அவரோட மனைவியோ அவன் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமாக ஏதோ பேசுகிறான் அர்த்தம் இல்லாமல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. உடனே ஐயர் ராமசாமி ஐயர் கேட்குறாரு, ஏன்டா கண்ணு அப்படி கேட்குற? நம்ம படத்தை நம்ம வீட்டில் மாட்டாமல் யார் வீட்டில் மாட்டுறது சொல்லு அப்படிங்கிறாரு. அதுக்கு ஜெகநாதன் பதில் சொல்கிறான், அப்படின்னா காந்தி தாத்தா படத்தை காந்தி தாத்தா வீட்டில் தானே மாட்டணும், பாலமுருகன் படத்தை பாலமுருகன் வீட்டில் தானே மாட்டணும். ஐயருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னே தெரியல. ஜெகநாதன் அவரோட பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்காம தான் கேட்க நினச்ச இன்னொரு கேள்வியை உடனே கேட்குறான். வேலாயுதம் படம், காய்கறிக்காரர் படம், துணி வெளுக்கிற கோமதி நாயகத்தோட படம், சவர தொழிலாளியாக இருக்கக்கூடிய ஐயாவு படம், இந்த படங்களை எல்லாம் ஏன்பா மாட்டி வைக்கல? அவளும் நமக்கு நன்மை தானே செய்கிறா அப்படின்னு ஜெகநாதன் கேட்குறான். ராமசாமி ஐயரனுடைய உடம்பு அப்படியே சிலிர்த்து போச்சு. பதில் பேச முடியலை, வாய் குளறுது. அப்படியே கண்ணீர் வழிய மகனை கட்டி அணைச்சிக்கிட்டு காந்திஜியின் படத்தையும் பிரணவத்தின் மெய்ப்பொருளை மகேஸ்வரனான தன் தந்தைக்கு விளக்கிய பாலமுருகனின் படத்தையும் ஒரு முறை ஏறிட்டு பார்க்குறாரு. அப்படியே மகனை வாரி எடுத்து மார்போடு அணைச்சிக்கிட்டு, ஜக்கு, என் வயிற்றிலும் தெய்வம் பிறக்குமா? ஜக்கு, இன்னைக்கு இன்று பிறந்து விட்டதே, என் கண்காணா பிறந்து விட்டதே அப்படின்னு சொல்லி மனைவியை பார்த்து ஓடுகிறார் ராமசாமி ஐயர்.
அவ்வளோதான் கதை. ஒரு குழந்தை எப்படி சிந்திக்கிறது அல்லது எவ்வளவு சரியாக சிந்தனை செய்கிறது என்பதை மிக அழகாக கூறியிருக்கக்கூடிய இந்த கதை 1960ஆம் ஆண்டு எழுதிய கதை. இனி அடுத்த கதையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.